தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் வடசென்னை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக அதனுடைய தலைவர் கே. சந்தானம் அவர்கள் தலைமையில் மாவட்ட கூட்டம் மாநாடு முன்னிட்டு சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே வருகின்ற 42வது மாநில மாநாடு சென்னை பச்சையப்பன் கல்லூரி எதிரே அமைந்துள்ள சென்ட் ஜார்ஜ் பள்ளி வளாகத்தில் அந்த விங்ஸ் அரங்கத்தில் நடைபெற இருக்கின்றது. இந்த மாநாட்டிற்கு நம் மாவட்டத்திலிருந்து குறைந்தது ஒரு 7000-லிருந்து 8000 பேர் குடும்பத்தோடு கலந்துக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று எங்களது தலைவர் சுதேசி நாயகன் வணிகர்களின் கடவுள் அவர்கள், எனது தந்தையும் ஐயா வெள்ளையன் அவர்கள் மறைந்து 6 மாத காலம் ஆகின்றது. அதற்குள் இந்த மே 5 வந்துவிட்டதால் அவருடைய ஆசைகள், அவருடைய விருப்பம் அனைத்தும் அந்த மே 5 தான், மாநாடு தான். ஆகவே இந்த மே 5 மாநாடு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக அதனுடைய தலைவர் என்கின்ற முறையிலே தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து வணிக சொந்தங்களையும் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், மறைந்த எங்களது தலைவர் அவர்கள் வாழ்ந்தது மறைந்தது அனைத்தும் இந்த சிறு வணிகர்களுக்காக தான். ஆகவே இந்த மாநாட்டிற்கு தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து வணிக பெருமக்களும் குடும்பத்தோடு வர வேண்டும், வந்து அந்த உன்னதமான தலைவர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா இல்லாத முதல் மாநாடு இருக்காது.
தலைவர் அவர்கள் இல்லாத முதல் மாநாடு யாரும் எதிர்பார்க்காத ஒன்றுதான். ஆனால் அவர் விதைத்த விதைகள் நாங்கள் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து வணிக பெருமக்களும் ஒரு வெள்ளையனே. ஆகையால் இந்த மாநாடு சிறப்பாக அமையும். எப்படி தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை என்று ஒரே சங்கமாக இருந்ததோ, வரும் காலகட்டத்திலே தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை தான் என்று எங்களால் நிரூபிக்க முடியும்.
இந்த மாநாட்டில் வந்து முக்கியமான பிரபலங்கள் யாராவது கலந்துக்கிறாங்க?
இந்த மாநாட்டிலே அனைத்து அரசியல் தலைவர் அவர்களும், சமூக ஆர்வலர்களும், விவசாய சங்க தலைவர் அவர்களும், மீனவர் சங்க தலைவர் அவர்களும், அனைத்து தலைவர் அவர்களும் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள்.
இதுல முக்கியமான தீர்மானம் இதில் ஏதாவது இருக்கு?
அதுங்க இந்த மாநாட்டில் முக்கியமான தீர்மானங்கள் அந்த மாநாட்டில் தான் தெரிய வரும். அதாவது அது என்றைக்கும் எங்களது வணிகர் சங்க பேரவை சுதேசிய கொள்கைக்கும் உள்நாட்டு வணிகத்துக்கும் கார்ப்பரேட் கம்பெனிகளை எதிர்த்தும், அதே போல விவசாயிகளுக்கு ஆதரவாகவும், அதே போன்று பனை தொழிலாளர்களுக்கு ஆதரவாகவும், அதே போன்று இந்த மத்திய அரசாங்கம் விதிக்கக்கூடிய அந்த GSTயை எதிர்த்தும் இப்படிதான் எங்களது மாநாடு அமையும், இப்படிதான் எங்களது கோரிக்கையும் இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு வழிகாட்டியது ஐயா வெள்ளையன் அவர்கள். அந்த வழியில்தான் நாங்கள் செல்வோம் என்று நேரத்தில் தெரிவிக்கிறோம்.
ஆன்லைன்ல இது பண்ணுறாங்கல்ல, அதை பற்றி என்ன சொல்றீங்க? அதுக்கு என்ன இது பண்ணுறீங்க மாநாடு?
ஆன்லைன் வர்த்தகத்தை எதிர்த்து போராடிய ஒரே அமைப்பு எங்களது தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைதான். 20 ஆண்டு காலத்திற்கு முன்னாடியே எங்களது தலைவர் அவர்கள் கூறியது, ஆன்லைன் வணிகம் வரப்போகின்றது, இதனால் சிறு வணிகர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று. அந்த நேரத்திலே வணிகர்கள் செவி கொடுத்து கேட்கவில்லை. ஆனால் இப்போது இந்த ஆன்லைன் வர்த்தகத்தை எதிர்க்க வேண்டும் என்று அத்தனை வணிகர்கள் மத்தியிலும் அந்த நெருப்பை பற்ற வைத்த ஒரே தலைவர் ஐயா வெள்ளையன் அவர்கள்தான். அந்த நெருப்பு அணையாத அளவிற்கு நாங்கள் நிச்சயம் அதை பார்த்துக் கொள்வோம். ஆன்லைன் வர்த்தகத்தை எதிர்த்து குரல் கொடுப்போம் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொள்கிறேன்.
மாநாட்டுக்கான பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு சார்? எந்த அளவுக்கு இருக்கு? என்னென்ன?
மாநாட்டிற்கான பணி மிக சிறப்பாக இருக்கின்றது. அங்கே வருகின்ற வணிகர்களுக்கு கோடைகால வெப்பத்தை தணிக்கும் வகையிலே அந்த அரங்கம் குளிர்சாதன வசதி செய்யப்பட்டுள்ளது. அதே போன்று வருகின்ற பொதுமக்களுக்கும் வணிகர் குடும்பத்திற்கும் இந்த நன்னாரி சர்பத், இளநீர், தர்பூசணி, ஏன்னா இந்த காலகட்டத்தை இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த தர்பூசணி எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. தர்பூசணி ஒரு நல்ல கோடை காலத்தினுடைய பழம்.
அதிலையும் ஒரு அதிகாரி, உணவுப் பொருள் அதிகாரி வந்து அது மேலே காலை வச்சு அதை கத்திலெல்லாம் வெட்டி இதில் வந்து உள்ள ரசாயனம் போடுறாங்கன்னு சொல்லி அதனுடைய விவசாயிகளுடைய அந்த அந்த வணிகத்தை வந்து இல்லாம ஆக்கினாருங்க. அவரை மாத்திட்டாங்க தான், நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவரை அந்த வேலையை விட்டே தூக்கி அவரை வீட்டில் அனுப்பணும் அப்படின்னு தான் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை கோரிக்கை வைக்கிறோங்க. அதற்கு போன்ற அதிகாரிகள் எல்லாம் உடனடியாக அவர்களை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாம அவர்களை உடனடியாக வேலையை விட்டு தூக்கணுங்க. அவரால் எவ்வளோ அந்த விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க. அதற்கப்புறமா அதற்கும் குரல் கொடுத்தது வணிகர் சங்க பேரவை தாங்க. ஆகையால அங்கே எல்லாருக்கும் தர்பூசணி, கிருணிப்பழம் இப்படி எல்லாம் இலவசமாக கொடுக்க ஏற்பாடு செய்கிற மோர் இப்படிலாம். வெளிநாட்டு பானமான இந்த கொக்கோ கோலா, பெப்சி இதெல்லாம் குடிச்சா அடுத்த தலைமுறை வராதுங்க, ஆண்மை குறைபாடு ஏற்படும், கேன்சர் வரும் இப்படின்னு அறிவியல் பூர்வமா சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் மக்கள் எதிர்க்கணுங்க. அதே போல வெளிநாட்டு தண்ணிகள் கின்லே, அக்வாஃபினா இதெல்லாம் குடிச்சா ரொம்ப சுத்தமான தண்ணின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம உள்நாட்டு தாமிரபரணில இருந்து இருக்கிற தண்ணி தாங்க. ஆனா வெளிநாட்டுக்காரன் அதுல கொக்கோ கோலா பெப்சிக்காரன் வந்து அதுல ரசாயனம் போட்டு நம்ம நாட்டு தண்ணியை நமக்கே கொடுக்குறாங்க விலைக்கு. ஆகையால அதுவும் மக்கள் யாரும் குடிக்கக்கூடாது அப்படின்னு தீர்மானங்கள் நிறைய இருக்கு. ஏன்னா இதன் மூலம் மக்களுக்கு நான் தெரியப்படுத்துறதுலாம் என்னன்னா, வெளிநாட்டு பெப்சி, கொக்கோ கோலா, இந்த லேசு குர்குரே இதெல்லாம் சாப்பிடாதீங்க. ரெண்டாவது, லேசு குர்குரே வந்து 5 ரூபா தான் அப்படின்னு சாப்பிட்டீங்கன்னா கேன்சர் வரும். அந்த 5 ரூபா பேக்கெட்டை வாங்கி நம்ம வெளியில போகும்போது அதை ஆடு மாடுங்க சாப்பிட்டு இறக்கக்கூடிய ஒரு தருணம். அதனால அந்த லேசு குர்குரே கவர்லாம் வந்து மக்காத கவருங்க. இன்னைக்கு அரசாங்கம் வந்து கவரை வந்து விற்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. கவரை வித்தா உடனடியா 10,000 சிறை தண்டனை அப்படின்னு வணிகர்கள் மீது அவருடைய பாரத்தை சுமத்துறாங்க. ஆனா கவர் எங்கிருந்து வருது இதெல்லாம் வந்து அரசாங்கத்துக்கு தெரியுங்க. ரெண்டாவது, கவர் உற்பத்தியா பண்ணுகிற அந்த ஆலைக்கு அரசாங்கம் வந்து நிறைய இந்த என்ன சொல்லுவாங்க லோன்லாம் கொடுத்துருக்குறாங்க. அவர்களும் நம்ம தமிழ்நாட்டாளர் தாங்க, அவர்களுக்கும் குடும்பம் இருக்கு. அதையெல்லாம் சரிப்படுத்தி அப்புறமா வணிகர்கள்கிட்ட வாங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்றோம். நம்ம கவர் விற்கணும்னு இல்லைங்க. ஆனால் லேசு குட்குறை கவர்லாம் பார்த்தீங்கன்னா மக்கவே மக்காதுங்க.
அது 6 மாத காலம் நீங்கள் மண்ணில் புதைச்சி வச்சாலும் அது மக்காதுங்க. அதையெல்லாம் தடை பண்ணணுங்க. எப்படி இந்த ஆன்ஸு இதெல்லாம் அரசாங்கம் தடை பண்ணிதோ அதே போல் இந்த லேசு, குர்குரே இதெல்லாம் தடை பண்ணி உள்நாட்டு இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸு இதுக்கெல்லாம் வந்து ஊக்குவிக்கலாங்க. இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதையும் மாநாடு சிறப்பாக அமையும் நிச்சயமாக. அதற்கான ஏற்பாடுகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே குடும்பத்தோடு வரணும் அத்தனை வணிக பெருமக்கள் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
மத்தியம் சாப்பாடு, மத்தியம் சாப்பாடு.
அதே போன்று அங்கு வரும் அனைத்து மக்களுக்கும் மதியம் அசைவ விருந்து, சைவ விருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குதுங்க. ஒரு 50,000லேருந்து 60,000 பேருக்கு அந்த சாப்பாடு, 1,00,000 பேருக்கு மேலே அந்த கூட்டத்துக்கு வருவாங்க. ஆகையால் யாரும் வந்து அங்கே எந்த விதமான வசதியும் இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. எல்லா வசதியும் காலை சிற்றுண்டியில இருந்து மதியம் சாப்பாடு, அதுக்கப்புறமா எல்லாத்துக்குமே குடி தண்ணீர், உள்நாட்டு பானங்கள், இப்படி எல்லாமே அங்கே இருக்குங்க. அதனால யாரும் எங்கேயும் வெளியே போய் வாங்குற அவசியம் கிடையாதுங்க. எல்லாமே அங்கேயே இருக்கு. இந்த மே 5 அனைத்து வணிகர்களும் நிச்சயமா கடைகளை அடைத்து இந்த மாநாட்டுக்கு வரணும். ஏன்னா தலைவருடைய கனவு மே 5 அத்தனை வணிகர்களும் கடை அடைத்து வர வேண்டும் என்று. இன்னைக்கு மே 5னா இன்னைக்கு வந்து எல்லா கடையும் லீவுன்றது மக்கள் மத்தியில கொண்டு வந்தது அவர் தாங்க. எப்படி மே 1 உழைப்பாளர் தினம்னு சொல்லி கவர்மெண்ட் ஹாலிடே விடுறாங்களோ, அரசு விடுமுறை என்று சொல்றாங்களோ, அதே போன்று அரசாங்கம் மே 5 என்றால் இது வணிகர்களுடைய தினம், வணிகர்களுடைய தினம் என்று அரசாங்கம் அரசு விடுமுறையாக இதை கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்க பேர் சொல்லுங்க.
நான் டைமண்ட் ராஜா வெள்ளையன், மாநில தலைவர், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை.